நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Wedding Hits Round நடக்குது. இதற்கு நம்ம விஜய் டிவியுடைய சீரியல்ல நடிக்கிற நடிகர் நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாரும் கல்யாணம் சம்பந்தப்பட்ட பாடல்களை எடுத்து பாட அதற்கு விஜய் ஸ்டார்ஸ் எல்லாருமே செம்ம சூப்பரா டான்ஸ் ஆட ஆட்டம் பாட்டம்னு கொண்டாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே வித்தியாசமா தன்னுடைய சொந்த கிராமிய மற்றும் மக்கள் இசை பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கவர் தான் காளிதாசன். அவர் இந்த வாரம் அந்த Wedding Hits ரவுண்ட்லயும் மணமகளின் முகம் ரசித்த மணமகன் அழகேன்ற ஒரு சொந்த மக்கள் இசை பாடலை எடுத்து தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக சாம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாரு. இந்த பாடல் அவர் பாடும்போது நிறைய விஜய் ஸ்டார்ஸ் அப்படியே ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் நடக்கிற மாதிரியே செம சூப்பரா போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. இந்த அழகான பாடலுக்கு அவங்களுடைய அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது இது ரொம்பவே சூப்பரா இருந்தது. இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும்போது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது அப்படியே ஒரு படத்தையே பார்த்த மாதிரி இருந்தது, உங்களுடைய குரல் இந்த பாடலுக்கு ரொம்பவே சூப்பரா இருந்தது சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்களே ரொம்பவே வித்தியாசமா ஒவ்வொரு வாரமும் கிராமிய மற்றும் மக்கள் இசை பாடலை பாடி அசத்துற காளிதாசனை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Wedding Hits ரவுண்ட்லயும் தன்னுடைய சொந்த மக்கள் இசை பாடல்களை எடுத்து அதை ரொம்பவே கியூட்டா பாடி ஆசிரியர்களை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.